வணக்கம், முருகன் திருநெல்வேலி. வாழ்க்கையில் வந்து நீங்கள் உயரணும், முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்படுற ஆளாக இருந்தீங்கன்னா ஒன்று ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. உங்களுடைய ரகசியங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு. நம்ம ஊரில் இந்த கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு தான் கன்சீவ் ஆகிருக்குன்றத மற்றவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு விதமான கண் அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் உங்களோட ஒரு ரகசியம் இருக்குது. உங்கள் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அது டெலிவரி ஆகி வெளியே வரும்போது தான் தெரியணும் நீங்கள் கார் வாங்கி ஆசைப்பட்ருக்கீங்க அப்படின்றது. அதை வந்து நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணுறத ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொல்லாத உலகத்தில் பொல்லாத மனிதர்கள் மத்தியில் தான் வாழ்கிறோம். அதனால் எல்லாரோட எண்ணங்களும் ஒரே மாதிரி இல்லை. அதனால் உங்களை எண்ணங்கள் வந்து அப்படி இருக்கட்டும். கொஞ்சம் தந்திரமாக தான் செயல்பட வேண்டியிருக்கு. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இப்படியாப்பட்ட வாழ்க்கை தரத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் ஒளிவு மறைவாக வாழ்ந்து கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்கிற வரைக்கும், சக்ஸஸ் அடைகிற வரைக்குமே. ஓகே.